அமெரிக்காவிலிருந்து Anbudan Ashraf. தீ தீ தீ, ஆமாங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. எனக்குமே வந்து ரொம்ப பேர் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, யூஎஸில் தீ ஆயிடுச்சுன்னு. பட் நல்லா இருந்தால் நான் சேஃபாக தான் இருக்கேன். கலிஃபோர்னியா சைடு தான் இந்த ஒரு தீ வந்து காட்டு தீ. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு பவர் கிரிட்ல ஃபால்ட்டாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு ஹியூமனோட இஷ்யூவாக இருக்கலாம், மிஸ்டேக்கான்னு சொல்கிறாங்க. எனிவே, இதில் வந்து ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா 85 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ், தாம்பரம், வேலூர் இந்த மாதிரி இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் சென்னையில். ஸோ ஒரு தாம்பரமே காலி அப்படின்னு நினச்சிக்கோங்க, அந்த அளவுக்கான எஃபெக்ட்டு. ஒரு 12,000 வீடுங்க காலி. அதாவது இதோட டேமேஜ் பார்த்தீங்கன்னா 150 billion dollars. அதாவது யூஎஸ் ஹிஸ்ட்ரியிலே இதான் வந்து காஸ்ட்லியஸ்ட் வைல்ட் ஃபயர்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு 2 லட்சம் பேர் வந்து எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. ஹாலிவுட் ஸ்டார்ஸ்க்கான அவங்க வீடெல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னமும் வந்து ஃபயரை கட்டுப்படுத்த முடியல, ஒரு வாரம் போயிட்டே இருக்குது. ஸோ வீடுலேருந்து வாழும் அமெரிக்கர்களுக்கும் இங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். So take care, bye.